அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனல்ல பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றிய குறிப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் அகநூல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் இன்றைய காணொலியில் பார்க்க இருப்பது திணைமாலை நூற்றி ஐம்பது. இது ஒரு அகநூல் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அகநூல்கள் மொத்தம் ஆறு நூல்கள் இருக்கும். இந்த நூலின் ஆசிரியர் கணித மேதாவியார். இவருடைய காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எப்படின்னா மொத்தம் ஐந்து திணைகள் இருக்குன்னு சொல்லியிருப்போம். ஒவ்வொரு திணைக்கும் முப்பது பாடல்கள் வீதம் ஐந்து திணைகளுக்கும் நூத்தி ஐம்பது பாடல்கள் இருக்கும். பிற்காலத்துல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மூணு பாட்டை வந்து சேர்த்திருப்பாங்க. இப்போ காமனா பொதுவாக முப்பது பாடல்கள் ஒவ்வொரு திணைக்கும் இருக்கு, அதனால நூத்தி ஐம்பது பாடல்கள் அப்படின்னு ஆரம்பத்துல சொல்லியிருப்போம். பிற்காலத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, மூன்று பாடல்களை சேர்த்து தற்பொழுது இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ப நூலினுடைய பாடல்களின் எண்ணிக்கை நூத்தி ஐம்பத்தி மூணு. பெயரே வந்து நூ நூத்தி ஐம்பது பாடல்கள் இருந்ததால் தான் இந்த பெயர் பெற்றது திணைமாலை நூற்றி ஐம்பதுன்ட்டு. ஆனா என்ன காரணத்துக்காக அந்த மூணு பாடல்கள் சேர்த்தாங்க அப்படின்னு தெரியல. தற்போது உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூத்தி ஐம்பத்தி மூன்று. அந்த மூணு பாடல்கள் சேர்த்தாங்கன்னு சொன்னோம்ல, அது எது எதுலெல்லாம் சேர்த்திருப்பாங்க அப்படின்னா குறிஞ்சியில ஒண்ணு, நெய்தல்ல ஒண்ணு, முல்லையில ஒண்ணு. இதுல மட்டும் முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்கும். மீதமுள்ள மருதம், பாலை அப்படிங்கிற நூல்கள்ல முப்பது பாடல்கள் தான் இருக்கும். இது அடிப்படையில் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள ஆறு அகநூல்கள்ல ஒண்ணுதான் இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது. ஒவ்வொரு அகநூலும் வந்து திணை முறையை வந்து மாற்றி அமைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த நூலானது எப்படி வரிசைப்படுத்தியிருக்கு அப்படின்னா குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம் அப்படிங்கிற வரிசையில தான் திணைய வரிசைப்படுத்தியிருக்கும். அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள அகநூல்கள்ல இதுவே பெரியது. சிறிய நூல் ஒண்ணு நம்ம சொல்லியிருந்தோம். அகநூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்ல அகநூல்கள்ல சிறியது என்ன அப்படின்னு பார்த்திருந்தோம். அதை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள அகநூல்கள்ல எது பெரியது அப்படின்னா இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது தான் பெரிய நூல் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இந்த நூலின் ஆசிரியர் யார் சொன்னோம், கணித மேதாவியார். இந்த கணித மேதாவியார் தான் இன்னொரு நூலையும் எழுதியிருப்பார். ஏற்கனவே நம்ம பார்த்த ஏலாதியின் ஆசிரியரும் இந்த கணித மேதையார் அவங்க தான். இந்நூற்கருத்துக்களை இந்நூற்கருத்துகள் சுந்தரர் தேவாரத்திலும் மாணிக்க வாசகரின் திருக்கோவையாரிலும் இடம்பெற்றுள்ளன. இதுவரைக்கும் நம்ம பார்த்தது இதுவரைக்கும் நம்ம பார்த்தது திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நூல் தான் பார்த்தோம். அடுத்த காணொலியில நம்ம பார்க்க இருக்குது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள கடைசி நூலான கைநிலை, இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம்.